காலங்காலமாக குடும்பத்தில் மாமியார் மருமகள் பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏம்மா இது யாருமே வந்து நீங்கள் இல்லை நான் இல்லை உலகமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், யாருமே மறுக்க முடியாது. ஏன் இது நடக்குது?
ஏன்னா பொதுவாகவே மருமகளுங்க எல்லாருக்குமே என்னென்னா, மாமியாருக்கு இருக்கக்கூடாது, மாமியார்கள் இருந்தால் டார்ச்சரு, மாமியார் கொடுமை அப்படிங்கிற ஒரு வளரும் போதே அவங்க வீட்டில் பேசுகிறதுலேருந்து, அவங்க அம்மாவோட பிரச்சனைகள்லேருந்து, இல்லை அக்கம் பக்கம் பேசுகிற பிரச்சனைகள்லேருந்து, இப்போது அவங்க என்னென்னா அந்த கல்யாண ஸ்டேஜின்னு வரும்போதே அவங்களுக்கு முதல்ல ஐயோ மாமியார் பிரச்சனை இருக்குமோ, மாமியார் கொடுமை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளேயே அவங்க வந்து செட் ஆயிடுறாங்க. அந்த செட்டாகி நல்ல மாமியாராக இருந்தால் கூட இவங்க கெட்ட மாமியாராக தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் நல்ல மாமியாரை கூட நிராகரிக்கிறாங்க. பேசிக்காக அவங்க தெரிஞ்சுக்கிறது கிடையாது.
சரி, ஒரே ஒரு விஷயம் நான் கேட்குறேன். இப்போ மாமியார் இல்லாமல் புருஷன் எங்கேருந்து வந்தான்?
அதை அவங்க யோசிக்கணும். அதை அவங்க யோசிக்கணும்.
ஏம்மா அதை யோசிக்கணுமில்ல.
அதை யோசிக்கணும்.
மாமியார் இல்லாமல் புருஷன்காரன் எப்படி வந்திருப்பான்?
அதுதானே
சார், நாங்கள் எப்போவுமே மாமியாரை மாமியாரை பார்க்க மாட்டோம். அது இன்னொரு தாயாக தான் நாங்கள் பார்ப்போம். ஆனால் அவங்க தான் வேற்று ஒரு பொண்ணாக பார்க்குறாங்க. அவங்க பெண்ணுக்கு பார்க்குற மாதிரி எங்களை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதுதான் நிச்சயம்.
பொண்ணு பார்க்கும்போதே அம்மா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா எல்லாமே பயப்படுறாங்களே. மாப்பிள்ளைங்க அப்பா இருந்தால் கூட
இல்லை சார்,
இல்லை இல்லை, அது இல்லை இல்லை, அப்படிலாம் நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரேர் தான்.
ஓகே, ஆனால் அம்மா இருக்கக்கூடாதுன்ற யோசிக்கியா?
அது எல்லாமே அப்பா அம்மா இருப்பாங்க தான். மாமியார் இல்லாத வீடுன்றது இப்போ நகைச்சுவைக்கு வேணால் நீங்கள் வந்து அங்கங்கே அது சொல்லலாமே தவிர இது நீங்கள் தவிர்க்க முடியாது.
ம்
90% குடும்பத்தில் மாமியார் இருப்பாங்க.
ம்
இது எல்லா பெண்களுக்கும் தெரியும்.
இல்லைண்ணே, எல்லா பெண்களுமே முதல்ல மகளாக இருந்து மனைவியாக இருந்து அப்படி அம்மா ஸ்தானத்தில் இருந்து அப்படி இருந்து தான் மாமியாருங்கிற இடத்துக்கு வராங்க.
ஆமாம் ஆமாம்
அதை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து தான் வராங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த மாமியார் அப்படின்னாவே அந்த வார்த்தையே பார்த்தீங்கன்னாக்கா அழகான வார்த்தை, மாமியார் அப்படின்லாம், என் மாமியார் அப்படின்னு அந்த வார்த்தையில் கூட கடுமையாக தான் உச்சரிக்கிறாங்களே தவிர அதை சாப்பிட்டா உச்சரிக்கிறதில்ல, அவங்கள சாப்பிட்டா அணுகிறதில்ல.
ஆமாம். ம்
இது உண்மையிலே 99.9% பெண்களுக்கு, 100ல் யாரோ ஒருத்தர் சொல்லலாம், 1000ல் யாரோ ஒரு மருமக மாமியாரை நல்லா பார்க்கலாம்.
ம்.
ஆனால் அதிக சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா மருமகளை மாமியாரை மதிக்கிறதே இல்லை. ஏன் இதனால் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நாங்கள் மதிக்கிறதும் மதிக்காததும் மாமியார் கையில் தான் சார் இருக்குது. நீங்கள் பாசமாக மாமியார் இருந்தால் நாங்கள் ஏன் மருமகள் மதிக்காமல் போகிறோம் சொல்லுங்கள்? ஆ ஆ ம்
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ மதிக்கிறது அப்புறம், நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே அப்படி வரீங்கன்றார். இந்த அம்மா நமக்கு வில்லன் படம் கதை ஆரம்பிக்கும் போதே.
நாங்கள் அப்படியெல்லாம் வரவே மாட்டோம் சார். நம்ம வீடு நம்ம மாமியார் நம்ம அத்தைன்னு தான் வரோம்.
ம்
நீங்கள் நடந்துக்கிறதுல தான் விதத்தில் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பாசங்க.
அப்படி
நாங்கள் ஏதாவது வீட்டுக்கார்ட்ட சொன்னோம்னா நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க?
என்ன நடந்துக்கிறாங்க, அப்படி என்ன நடந்துக்கிறாங்க? சும்மா உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன் பார்ப்போம்.
உங்கள் பொண்ணு சந்தோஷத்தை கேட்டதை ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
நாங்கள் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஆசைப்பட்டு கேட்டால் உங்களுக்கு ஏன் அவ்வளோ இதாக இருக்குது?
இதை அக்செப்ட் பண்ணுவாங்களே, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவாங்களே.
ஆ இல்லையே, சில மாமியார்கள் மட்டும் சொல்கிறேன். என்ன பொண்ணுக்கு ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க, தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்தா அக்கா வாங்கி கொடுத்தாங்கிறாங்க. ஆனால் மனைவிக்கு கேட்டால் வாங்கி கொடுத்தா மாட்டுறாங்கிறாங்க. அது ஏன் அப்படி சொல்லுங்கள்?
ம் அதாவது எந்த மாமியாருமே மருமகளுக்கு இப்போ தான் பையன் வாங்கி தரதை அக்செப்ட் இது பண்ண மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டாங்க, வாங்கி கொடுன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் அது என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பொய் சொல்லி வெளியே கூட்டு போகிறது, பொய் சொல்லி ஒரு பொருள் வாங்கிடுறது, இது அம்மாவுக்கு தெரிய வேணாம், இது அத்தைக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி அவரை ட்ரிகர் பண்ணி அவர் உண்மையாக இருந்தவரை பொய் சொல்ல வைக்கிறது.
ஆ
இல்லை சார், அவங்களே அவங்க மனைவிக்கு என்ன ஆசைப்பட்டு வாங்கி கொடுமா, வெளியே கூட்டி போப்பான்னு சொன்னால் நாங்கள் ஏன் மறைக்க போகிறோம், போய் பேச போகிறோம் சொல்லுங்கள்?
அது கண்டிப்பாக சொல்லுவாங்க, வெளியே
இல்லையா? அதெல்லாம் வாரம்
இல்லையே,
போவாங்க.
ஆனால் சினிமாவுக்கு அனுப்புகிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வான்னு அனுப்புகிறாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்க.
அதை வந்து கல்யாணம் ஆன புதுசில் அனுப்புகிறாங்க சார். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அனுப்பவே மாட்டாங்க.
நீங்களே போக மாட்டீங்கம்மா, குழந்தைய பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
வெட்டி செலவு ஏன் பண்ணுறீங்க, வீட்டில் வேலை இல்லையா, குழந்தைய பார்க்க நேரம் இல்லையா, சமையல் பண்ணலையா, இதை தான் கேட்குறாங்க தவிர வெளியில் போங்க அது சந்தோஷமா இருக்குன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஒரு குழந்தை பிறக்க வரைக்கும் தான்.
ம்.
அந்த கல்யாணம் ஒரு 6 மாதம் தான், அதோட அவ்வளோதான் எங்களை மறந்துடுறாங்க.
அதாவது அவர் சொன்னது தான் என்னென்னா, நீங்கள் 1000 சொல்கிறீங்க, நாங்கள் வரோம் பாசமாக பார்க்கல, அதெல்லாமே வந்து கிடையாது. உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் தான் ஒரே ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்கணும். என்னென்னா, இப்போ கல்யாணம் பண்ணுறது ஒரு 25 வயசு 30 வயசுன்னு வைங்களேன். 30 வயசு வரையும் பார்த்துக்கிட்டது மாமியார் தான் உங்கள் வீட்டுக்காரன், கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் வந்து புதுசாக வாழ வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அந்த தாட் இருக்கணும். புள்ள மேலே அவங்க வச்ச பாசம் எப்படி இல்லாமல் போகும்? உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டன்றதுக்காக அவங்க என்ன விட்டுட்டு போயிட முடியுமா சொல்லுங்கள்?
அப்படி போக வேணாம் சார், நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே,
நீங்கள் அப்படியே எங்களை ரெண்டு பேரையும் அனாமத்தான் விட்டுறணும், நீங்கள் அப்படியே போயிடணுன்றது தப்பு இல்லையா?
நாங்கள் அப்படி நினைக்கல சார். இப்போ மனைவி வேணும் அம்மா வேணும் தான் நான் பார்க்க சொல்கிறோம். அவங்க தாமில்ல தாமுடே இருக்குன்னு நினைக்கிறாங்க.
அது ஆம்பளை அப்படி தான் இருக்கிறான். மனைவியும் வேணும், அம்மா ஆம்பளை. நீங்கள் சொல்கிறதுல பார்த்தா ஆம்பளை பாடு தான் சிரமம். அவன் கல்யாணம் பண்ண பொண்டாட்டியும் வேணும், பெற்று வளர்த்த அம்மாவும் வேணும். ரெண்டு பேரையும் மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள அவன் தான் செத்து சுண்ணாம்பாய் சுடுகாட்டுக்கு போகிற நிலைமைக்கு ஆயிடுறான்.
இதில் இன்னொரு விஷயம், நிறைய மருமகள்கள் வந்து எல்லாமே கல்யாணத்துக்கு பிறகு கூட தன்னுடைய அம்மா மேலே கவனம் செலுத்துகிற அளவுக்கு எந்த மருமகளுமே தன் மாமியார் மேலே கவனம் செலுத்துறதே இல்லை.
ஆ,
அம்மாவுக்கு உடம்புனாலும் சரியில்லை அப்படின்னா பதைக்குது, அம்மாவுக்கு எதுனா ஒன்றா துடிக்குது. ஆனால் மாமியார் அப்படின்னாக்கா அப்படியா போயிட்டு வர சொல்லு, ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போயிட்டு வர சொல்லு, அப்படி இப்படி தான் இருக்கே தவிர ஏன் அம்மா மேலே இருக்கிற கரிசனம், அம்மா மேலே இருக்கிற அக்கறை ஏன் மாமியார் மேலே வரமாட்டேங்குது?
அவங்க பொண்ணை வர சொல்லு.
சரிங்க சார்.
மாமியார் மேலே வருதா வரலையா, உங்களுக்கு அந்த தாட் வருதா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்கள்.
சரி, உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
நீங்கள் எல்லாம் 18 வருஷம் ஆச்சு.
18 வருஷம். எத்தனை பிள்ளைங்க?
2 குழந்தை இருக்குது.
கல்யாணம் ஆகி வரும்போது மாமியார் கூட இருந்தீங்களா, தனி கொடுத்தனம் இருந்தீங்களா?
தனியாக தான் இருந்தோம்.
அப்புறம் ஏன் இருக்கட்டும், லவ் மேரேஜ் பண்ணால் சரி,
நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணால எங்களோட அவங்க இல்லை.
ம், ஏன் லவ் மேரேஜ்?
ஹஸ்பண்டை கூட்டிக்கிட்ட மாதிரி அம்மாவை கூட்டுங்க, மாமியாரை கூட்டுங்க, ஏன் வேணாம், ஏன் கூப்பிடல?
அது எங்கள் வீட்டிலே வேணான்ட்டாங்க, சண்டை போடுவாங்க அம்மா.
அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமியார் வேண்டாங்கிறத
ஆ,
இல்லை சார், நாங்கள் சொல்ல எங்கள் வீட்டுக்காரன் சொன்னார்.
அப்போது அதுதாங்க சொல்ல வச்சுட்டீங்க.
இல்லைம்மா, நான் ஒன்றே ஒன்று
உங்கள் வீட்டுக்காரர் சொல்ல வச்சுட்டீங்க, உங்கள் வீட்டுக்காரர் சொல்லலை, உங்கள் வீட்டுக்காரர் சொல்ல வச்சுட்டீங்க.
ம்.
அதான் உண்மை. நிறைய மருமகள்கள் பண்ணுற வேலை என்னென்னா, ஒன்று டைரெக்டாக இவங்க நிராகரிக்கிறது, இல்லைன்னா பிள்ளைங்க மூலம் அதை வந்து செயல்படுத்துறது, சொல்ல வைக்கிறது.
புருஷன் மூலமாக சொல்ல வைக்கிறது.
அப்போது மருமகள் தானே தப்பானவங்க.
அதை வந்து அவங்க அம்மா வந்து ஆரம்பத்தில் எங்களை பிடிக்காதனால சேர்த்துக்க மாட்டாங்கன்னாங்க. ரெண்டாவது என்ன அவங்க வந்து பிள்ளை மேலே பாசம் காட்டுவாங்க. மருமகன் 4 மருமகன், நாங்கள் 4 மருமகளே 3 மருமகளே ஒதுக்கி தான் வச்சுருந்தாங்க. 4வது மருமகன் என்ன சேர்த்துக்குவாங்களா? என்ன பிடிக்குமா சொல்லுங்கள்?
ட்ரை பண்ணணும், முயற்சிக்கணும். 3 மருமகள்ல நீங்கள் வித்தியாசமான மருமகளாக இருக்கணும். இல்லை ஏன்
நாங்கள் பாசமாக தான் சார் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா கிராமத்துல இருந்துலாம் வர வச்சு பார்த்துருந்தோம். அவங்க தான் வேணான்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
இல்லைம்மா, இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்கள, பையன் பொண்ணா எப்படி?
ஆமாம், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
சரி, இப்போ நாளைக்கு உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்கிறான், அவன் உங்களை அனாமத்தான் விட்டு போயிட்டான், நீங்கள் டைஜஸ்ட் பண்ணிப்பீங்களா?
அது எப்படி முடியும்? முடியாதா?
அதே மனநிலைமை தானே அந்த மாமியாருக்கு இருக்கும்.
எனக்கு எல்லா
பிள்ளைய
சொல்லுங்கள், இதுக்கு மட்டும் சிரிக்கிறீங்கல்ல, தப்பு
மாமியார்களுக்குமே
ம்.
இல்லை அது. இப்போ அந்த அம்மாவுக்கு அப்படி தானே இருக்குது. அவங்க உங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அவங்க கூட பிறந்தவங்க 7 பேர்.
7 பேர். 7ல் எத்தனை ஆம்பளைங்க?
4 ஆண் 4 பொண்ணு.
சரி, இப்போ அவங்க வந்து எல்லாம் யாராவது பார்த்துக்கிறாங்களா மாமியாரை?
பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும்.
நாங்களே பார்த்துக்கணும் தான் கூப்பிட்டோம் சார், வந்து இருக்க மாட்டேங்கிறாங்க. சண்டை வரும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
சண்டை வரும் வேண்டாம் இல்லை, அந்த நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்குவீங்கன்ற நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்.
நீங்கள் மாமியாரை நேசிக்கிறவங்களா இருந்தால் மற்ற மாமியார்லேருந்து நீங்கள் வித்தியாசப்பட்டு தெரியணும். அவங்க எப்படி பார்க்குறாங்களோ என் மாமியாரை நான் விட மாட்டேன் அப்படின்னு உண்மையிலேயே புதுமை பெண் மாமியாரை மருமகளாக நீங்கள் இருந்திருக்கணும். ஆனால் மற்ற 3 பேர் நிராகரிச்சிட்டாங்க, நாங்களும் நிராகரிச்சிட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்களே தவிர, இல்லை நான் என் மாமியாரை போனேன், நான் ட்ரை பண்ணேன், வாங்க அத்தை கூட இருங்க அத்தை அப்படின்னு கூப்பிட்டேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியல பார்த்தியா?
ம்.
இல்லை சார், நாங்கள் கூப்பிட்டோம் சார், கூப்பிட்டோம், வாங்க எங்கள் வீட்டில் வந்து இருங்கன்னு கூப்பிட்டு எவ்வளோ சொன்னோம். இல்லை நாங்கள் விவசாயம் பண்ணிக்கிறோம், கிராமத்தில் எனக்கு செட் ஆகும், வர முடியாது அப்படின்னாங்க.
ம்
அப்பப்போ வந்து பேரம்பளையே பார்த்துட்டு போவாங்க, அவ்வளோதான். 4 மகன் வீட்டுக்கும் போக மாட்டாங்க.
ம் ம்
அவன் 4ஆவது மருமகன், நாங்கள் கடைசி மருமகன், அதனால் வர மாட்டாங்க.
இல்லை இல்லை, அது வந்து அவங்களுடைய மனநிலைமை. அவங்க இப்போ உடம்புல தெம்பு இருக்குது, சரி நம்ம உழைக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிறாங்க, அது வேறு விஷயம்.
அவங்க விவசாயம் பண்ணுறதுனால வர முடியாது. யார் பிள்ளையும் எதிர்பார்க்கல, யாரும் எங்களை பார்க்க வேணாம், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்து கூப்பிட்டோம், வர மாட்டுறாங்க.
ம்
நாங்கள் என்ன பண்ணுறது?
ம்
அதாம்மா, நல்லா இருக்கிற வரையும் பிரச்சனை இல்லைம்மா. உடம்பு சரியில்லை, ஒரு வயசான காலத்தில் இன்னொருத்தர் உதவி தேவைப்படும். ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, ஒரு 70 வயசு 80 வயசானால் தேவைப்படும். அந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களால் உறுதுணையாக இருக்க முடியுமா முடியாதா, இதுதான் பிரச்சனை. ஏன்னா
அப்போ நாங்கள் இருப்போம் சார், கண்டிப்பாக இருப்போம். அவங்க எங்களோட வந்து இருந்தாங்களே போதும்.
இல்லை இல்லை, அந்த நம்பிக்கையை முதல்ல நீங்கள் உணர்த்தணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா?
அண்ணா அண்ணா அண்ணா, மாமியாருக்கும் மருமகளுக்குமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன்.
நீங்கள் பார்த்துப்பீங்க, ஆனால் நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு அவங்க நம்பணும்.
ஒரு விளம்பரம் ஒரு ஹோட்டலில், அது கரெக்டாக எந்த இடம் தெரியல, ஒரு ஹோட்டலில் விளம்பரம் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, இந்த ஹோட்டலில் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வந்து சாப்பிட்டா காசு இல்லை அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க.
ஆமாம், போட்டிருந்தாங்க.
இது பத்திரிகையில் வந்தது, நியூஸில் வந்துச்சு.
ம்.
ஸோ 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, 30 நாள் ஆச்சு, ஒரே ஒரு மாமியார் மருமக கூட அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடல.
வரல பாருங்க.
அப்போ யாருமே ஒற்றுமை இல்லைன்னு அர்த்தம்.
ஆ பாருங்க, அட்லீஸ்ட் நடிக்கவா செஞ்சிருக்கலாம், ஒரு விளம்பரத்துக்காக நடிக்கவா செஞ்சிருக்கலாம்.
ஒற்றுமை இல்லாமல் வரல.
ஆனால் அதை கூட செய்யலை. அப்போது அந்த ஹோட்டலில் அடப்பா
இல்லை, அதே நீங்கள் வந்து ஒரு புடவை கொடுக்குறோம், ஒரு நகை கொடுக்குறோம், ஒரு பவுன் அப்படின்னா கூட்டம் வந்திருக்கும், நடிக்கிறதுக்காக அது வந்திருப்பாங்க.
ஆ ஆ வந்துடுவாங்க.
நீங்கள் சாப்பாடு
அது வருவாங்க.
அந்த மாதிரி.
தானே சொன்னீங்க, அதனால் யாரும் வரல போல இருக்குது.
அதனால் எப்பவுமே எந்த காலகட்டத்தில் அந்த கால அது யார் சரி யார் தப்புங்கிறத மீறி மாமியார் சைடில் கூட தப்பு இருக்கலாம். மாமியார் சைடில் நீங்கள் எதிர்பார்க்குற தப்புன்ற என்ன விஷயம்னாக்கா, அதாவது புருஷனை வந்து நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீடமாக இது பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா, அவங்க வந்து பையனுக்கு எது பிடிக்கும், என்ன கலர் சாப்பிடுவான், என்ன விரும்பி சாப்பிடுவான், என்ன போட்டால் அவனுக்கு பிடிக்கும், என்ன போட்டால் பிடிக்காதுங்கிற வரைக்கும் அம்மாவுக்கு தான் தெரியும்.
தெரியும்.
அப்போது அந்த மாதிரி செய்யும்போது எங்கெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு ஈகோ இருக்குல்ல, இவங்க என்ன சும்மா எதுக்கேத்தாலும் நீங்கள் செய்கிறத அவர் சாப்பிடுவார், ஆனாலும் கூட நம்ம செய்கிறத வந்து கொஞ்சமாக சாப்பிட்றாரு, அம்மா சமைக்கிறது அதிகமாக சாப்பிட்றாரு அப்படிங்கிற அங்கே ஸ்டார்ட் ஆகிற பிரச்சனை இருக்குல்ல, அதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்படணும்.
தெரியும் தெரியும்.
அத்தை நீங்கள் என்ன சமைச்சா அவருக்கு பிடிக்கும் அத்தை சொல்லுங்கள் அத்தை, நான் செய்கிறேன் அத்தை, நான் செஞ்சு தரேன் அப்போ அப்படின்னு நீங்கள் அந்த உரிமையை நீங்கள் எடுத்துக்கணும். ஆனால் எந்த மருமகளுமே அதை எடுத்துக்கிறது இல்லை அப்படிங்கிறதா என்னுடைய குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை, அது இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு சைடு ஓகே. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, மாமியார்களுக்கு ஒரு மாமியார்னால் அவங்க புருஷனுடைய அவங்க பிள்ளையுடைய அம்மா அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருக்குது கல்யாணம் பண்ணும்போது.
ம்.
அது வந்து இயல்பாகவே இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம வளர்த்தோம், எங்கே பொண்டாட்டி வந்து அடிச்சுன்னு போயிடுவாளோ நம்ம பிள்ளைய அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதனால் என்னென்னா அதிகப்படியாக உரிமை எடுத்துக்கிறது, அவனுக்கு அது பிடிக்க, கிட்ட நெருங்க விடாமலே பார்த்துக்கிறது, இவங்களே போய் பரிமாறுறது, எல்லாமே பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்க.
ம்.
என்னென்னா இன்னொன்று, இத்தனை நாள் கொஞ்ச நாளைக்கு அவங்க வந்து பயந்துட்டு இருப்பாங்க, ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம், 3 வருஷம், அதுக்கப்புறம் அப்படியே வந்து மெல்ல மெல்ல வந்து டாபிக் வரும்.
ம். இல்லை, இல்லை, நான் அந்த கேள்வி நான் முரண்படுறேன். ஏன்னா நெருங்க விட மாட்டாங்கங்கிற விஷயத்தில் நான் முரண்படுறேன்.
நெருங்க விட மாட்டாங்கன்னா நான் அப்படியே அந்த அர்த்தத்தில் சொல்லலை.
அதுதான். ஏம்மா? ம்.
நான் சொல்கிறது என்னென்னா, அவங்களுக்கு ஒரு அந்த பாதுகாப்பு உணர்வு இருக்குல்ல, அதுக்காக கொஞ்சம் அப்படி தள்ளி வைக்கிறது தான்.
ம். ம்.
அது இருக்கும் எல்லா பெற்றோர்களுக்கும்.
பையன் மேலே உள்ள அக்கறையிலையும் பாதுகாப்புலையும் இருக்கிற விஷயம் தானே தவிர மற்றபடி பையனை வந்து மருமகள்கிட்ட விடக்கூடாது அப்படிலாம் இல்லை.
ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மாமியார்கள் எனக்கு ரிலேஷன்லேயும் சரி, எங்கள் அக்கம் பக்கம் உறவினர்களோட சரி, ஒரு படத்துக்கு கூட்டி போகிறது, வெளில கூட்டி போயிட்டு மெரினா பீச்சு கூட்டு போய் இங்கே கூட்டு போய் இருக்கிற இடங்களை சொல்லி கூட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க.
இருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் அனுப்பும்போது இவங்க போகும்போது போயிட்டு வரத்தான்னு சொல்லிட்டு போகிறாங்கல்ல, ஆனால் வரும்போது பிரச்சனையோட தான் வருவாங்க.
ஆமாம். ஆ.